الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா வ மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையவனுமாகிய அல்லாஹுவினுடைய திருப்பெயரை போற்றி ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய நமது எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய நாட்களை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். அது விடை பெறக்கூடிய நாட்களை நெருங்கி கொண்டிருக்கிறோம். இப்பொழுதுதான் ரமலான் தூங்கியது போல் இருந்தது, அதற்குள் 10 நாட்கள் கடந்து விட்டது. இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில் நாட்கள் விரைவாக செல்வதை பார்க்கிறோம். இதுவும் கியாமத்து நாளுடைய ஒரு அடையாளம். நாட்கள் நமக்கு பார்ப்ப ரொம்ப ரொம்ப சுருக்கமாக தெரியும். இப்பதான் நோன்பு ஆரம்பிச்ச மாதிரி இருந்தது, அதுக்குள்ள 10 நாட்கள் போயிருச்சேன்னு நினைக்கிறோம். இப்படிதான் மனிதனுடைய வாழ்க்கை. பிறந்தது போல் தெரியும், திடீரென்று 60-70 வயதுகள் ஆகி இறைவனை சந்திக்க அவனுடைய நேரம் நெருங்கும். அப்படியானால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்வதைப் போல, வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், மக்களே ஒரு நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்த நாள் உங்களை படைத்த இறைவனிடமே நீங்கள் திருப்பி கொண்டு வரப்படுவீர்கள். அந்த நாளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு எல்லா விதமான வாய்ப்புகளையும் நம்முடைய கேள்வி கணக்குகளை அல்லாஹ் லேசாக்கி அவனுடைய நேசத்திற்குண்டான மக்களாக இவ்வுலகிலும் மறுமையிலும் ஆக்க வேண்டும் என்கிற ஒரு பிரார்த்தனையோடு இன்றைக்கு உண்டான தகவலுக்குள் செல்லலாமா? எல்லாரும் உங்களுடைய சிந்தனைகளை சொல்லப்படுகின்ற விஷயத்தில் கேட்க வேண்டும் என்கிற விஷயத்தை நான் முன்வைத்து இந்த செய்திகளை உங்களுக்கு மத்தியில் ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்கினியவர்களே, கடந்த சில தினங்களாக நமது இந்த கேப்டன் டிவியின் வாயிலாக இந்த சஹர் நேர நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நிறைய மக்கள் கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். இந்த நிகழ்ச்சி சம்பந்தமான பல தகவல்களை, நிகழ்ச்சியில் நாம் சொல்கின்ற பல விஷயங்களை நிறைய மக்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு வருகிறீர்கள். மார்க்கம் சம்பந்தமான எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் அழைக்கலாம். அல்லாஹ் நமக்கும் உங்களுக்கும் அருள் புரிவான். அப்படிப்பட்ட அந்த நபிமார்களுடைய வரலாறு என்கிற ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை எடுத்து நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த நபிமார்கள் வரலாறு என்கிற ஒரு தலைப்பை ஒரு கதைகளை சொல்வதற்காகவோ அல்லது ஒரு வரலாற்றை மட்டும் சொல்லி முடிப்பதற்காகவோ அல்ல. ஏனென்றால் இந்த நிகழ்ச்சி, இந்த நேரம் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் எனக்கும் உங்களுக்கும் ஒரு படிப்பினை வர வேண்டும், மார்க்க போதனைகள் அடைய வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளுக்காக இந்த தலைப்பிற்குள் நாம் எல்லா விஷயங்களையும் சொல்லிவிடலாம் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த செய்திகளை பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். கடந்த சில நாட்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து துவங்கி அவருடைய மகன்களான இஸ்மாயில், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை பார்த்தோம். சுருக்கமான வரலாறுகள் தான் எல்லாமே. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமினுடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அண்ணன் ஈசுவிடம் கோபித்துக் கொண்டு தாயினுடைய அண்ணன், அதாவது தன்னுடைய தாய் மாமாவினுடைய வீட்டுக்கு செல்கிறார். அங்கு தாய் மாமாவினுடைய இரண்டு மகள்கள், முதலாவது மகளுடைய பெயர் லையா, இரண்டாவது மகள் பெயர் வந்து ராஹில். இந்த நேற்று நாம சொல்லியிருந்தோம், முதலாவது மகள் வந்து அவர், அதாவது அவர் ஆசைப்பட்ட பெண்மணி, இரண்டாவது பெண்மணி ராஹில் என்கிற பெண்மணி. 7 வருடம் ஆடுகள்லாம் மேய்த்து விட்ட பின்னால் அவர் எந்த பொண்ணை நேசிச்சார் அந்த பொண்ணு இல்லாம முதலாவது பொண்ணு வந்து அவங்களுக்கு திருமணம் முடிச்சு வச்சுட்டாங்க. ஆனா இவருக்கு ரெண்டாவது புள்ளதான், ரெண்டாவது பொண்ணு தான் வேணும்னு ஆசைப்பட்டு மீண்டும் 7 வருடங்கள் ஆடு மேய்த்து ராஹில் என்கிற பெண்ணை திருமணம் முடித்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியை நீங்க பாக்குறீங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, லையா அப்படிங்கிற பெண்ணுக்கு அவங்களுக்கு அதிகமான குழந்தைகள் பிறக்கிறது. எந்த அளவுக்கு அதிகமான குழந்தைகள் சொன்னா அவங்களுக்கு 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பிறக்கிறது ராஹில். ஆனா ரெண்டாவது மனைவி எந்த பொண்ணு ஆசைப்பட்டு முடிச்சாரோ அந்த பெண்ணுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா குழந்தையே பிறக்கல. முதலாவது மனைவிக்கு வந்து அதிகமான குழந்தைகள் பிறந்ததாக வரலாறு நீங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடக்குது, தன்னுடைய 2 மனைவிகளையும் அழைத்து கொண்டு மீண்டும் தன்னுடைய சொந்த ஊருக்கு வருவதற்காக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஆயத்தமாகிறார்கள். மீண்டும் தன்னுடைய அண்ணன் ஈசுவுடைய சேர்ந்து அவருடைய வாழ்க்கை மீண்டும் தொடர்கிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இரண்டாவது மனைவியை இழக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா தன்னுடைய இரண்டாவது மனைவியான ராஹில், அதாவது ராஹில் அவங்களுக்கு 2 குழந்தை பிறக்கிறது. முதலாவது குழந்தை யாருங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ரெண்டாவது குழந்தை யாரு? புன்யாமீன். புன்யாமீன் என்கிற குழந்தையை பிரசவிக்கும் போதுதான் குழந்தையை பெற்றெடுத்த பின்னால் அவங்களுடைய இரண்டாவது மனைவியான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமினுடைய இரண்டாவது மனைவியான ராஹில் அவங்க இறந்து விடுகிறார்கள். இதுக்கப்புறமா என்ன ஆகுது, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையான முறையில் தாவாக்களை செய்து அல்லாஹினுடைய பாதையில மக்களை அழைக்கிறார்கள். அல்லாஹுடைய பாதையில் மக்களை அழைத்தது மட்டுமல்லாமல் ஏராளமான நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். நல்ல பண்புடைய மனிதராக அவங்க இருந்தாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்.
யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நாம் இதோடு நிற்பாட்டிக் கொள்ளவில்லை. இன்ஷா அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நாம் எடுத்து வரக்கூடிய நாட்களில் பேச இருக்கிறோம். அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாறை நாம் துவங்கும் போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய அவருடைய இறுதிக்கட்ட வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை குறித்தும் இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். அப்போ அது மாதிரியான ஒரு விஷயம், அதாவது முதல் குழந்தை லையா அவர்களுக்கு 9 குழந்தை இருந்தது. ரெண்டாவது மனைவி அவர்களுக்கு 2 குழந்தை இருந்தது. மொத்தம் 11 குழந்தைகள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தது. அது போக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை துவங்குவதற்கு முன்னால் இனி ஒரு நபியை நாம் குறித்து இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டும். இன்றைக்கு 2 நபிமார்களுடைய வரலாறை சுருக்கமாக நீங்கள் கேட்க உங்களுடைய செவிகளை தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரன் மகன் யார் என்பதை நாம் இப்ராஹிம் நபியின் வரலாறை குறிப்பிட்டிருந்தோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரன் மகன் யாருங்க? அவரும் ஒரு நபியா இருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபியாக இருக்கும் போதே அவரும் நபியா இருந்தார். யாருங்க? யாரும் மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். தினந்தோறும் இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்திருந்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய சகோதரன் மகன் அவர் நபியா இருந்தார். யாரும் இல்ல, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். ஆக லூத் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திலேயே வேற ஒரு பகுதியில அவங்க நபியாக இருந்தாங்க. அந்த மக்களுக்கு வந்து இஸ்லாத்தையும் ஏகத்துவத்தையும் தௌஹீதையும் நிலைநாட்டி கொண்டிருந்தார்கள். அந்த சமுதாயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சமுதாயத்தையும் அல்லாஹ் பேரழிவை கொண்டு அழித்து நாசமாக்கினான். எந்த அளவுக்குன்னு அதுவரையிலும் நடக்காத ஒரு மாபாதக காரியத்தை, தவறான ஒரு வழிபோக்கை அந்த லூத் நபியினுடைய சமுதாயம் செய்து வந்தார்கள். என்ன அப்படிப்பட்ட காரியத்தை பண்ணாங்க? லூத் நபியினுடைய வரலாறை குர்ஆன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 26வது அத்தியாயத்தினுடைய 160 முதல் 175 வரை, 26ல 162 175 வரைக்கும் நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இது கால லஹும் அஹூஹும் லூத். லூத் சொல்லுகிறார், மக்களே எப்படிப்பட்ட அக்கிரமத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். என்ன அக்கிரமம் செஞ்சாங்க? முன் சென்ற சமுதாயம் ஷிர்கு, பிதஆத் எல்லா அசிங்கம் எல்லா தவறையும் பண்ணாங்க. ஆனால் இந்த லூத் சமுதாயம் செய்த தவறு என்ன தெரியுமா? ஒரு மனிதன் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆண் ஒரு பெண் இப்படிதான் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு நியதியை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்க. அது ஒரு நியதி, அது ஒரு வரம்பு. ஆனால் உலகத்திலேயே ஓரினை செயற்கை என்கிற ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை, ஆபாசமான ஒரு காரியத்தை முதல் முதலில் இந்த உலகத்தில் செய்தவர்கள் இந்த லூத் நபியினுடைய சமுதாயம். இவன் தான் முதல்ல அறிமுகப்படுத்தி வைக்கிறான். அப்போ லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள், அட பாவிகளா, உலகத்தில் இதற்கு யாருமே செய்யாத பெண்ணை விட்டுவிட்டு ஆணிடம் நீங்கள் செல்கிறீர்களே, எப்படிப்பட்ட ஒரு பாவம், எப்படிப்பட்ட ஒரு அநியாயம், உங்களை படைத்த ரஹ்மானை நீங்கள் பயப்பட வேண்டாமா? உங்களுக்கு இந்த உலக சுகம் பெரிதாகி விட்டதா என்று எச்சரிக்கிறார்.
மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், 11வது அத்தியாயத்தினுடைய 74வது வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லும்போது, இந்த லூத் நபியினுடைய சமுதாயம் என்னத்தான் லூத் நபி சொன்னால் அதை இந்த காதுல வாங்காம எல்லா தவறுகளையும் நாளுக்கு நாள் தவறுகளும் ஆபாசங்களும் அருவருப்பான காரியங்களும் செய்து கொண்டே அவர்கள் போகிறார்கள். இந்த லூத் நபி சொல்றாரு, அதாத்துனல் ஃபாஹிஷா, பாவத்தை செய்கிறீர்களா, அசிங்கத்தை நீங்கள் செய்கிறீர்களா, நிச்சயமாக அல்லாஹ் உங்களை விட மாட்டான். எவ்வளவுதான் திருத்தி எடுத்து விடலாம் என்று நினைத்தாலும் அந்த மக்கள் திருந்துவதாக தெரியவில்லை. ஆக உலகத்தில் முதல் முதலாக இந்த மாதிரியான பாவத்தை அறிமுகப்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு இந்த பாவம் என்பது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது இல்லைங்களா? இந்த பாவத்தை வந்து செய்யக்கூடிய மக்கள் இன்னைக்கு வந்து சதவீதத்தில் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்தியா என்பது கொஞ்சம் பரவாயில்ல, மேலே நாடுகள் எடுத்துக்கொண்டால் ஆண் ஆண் திருமணம் முடித்துக் கொள்ளலாம், பெண் பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளலாம். சில அரசாங்கம் அதற்கு அனுமதியும் அளித்த ஒரு மோசமான நிலையை இன்னைக்கு பார்க்கிறோம். என்ன சமுதாயம் இது? அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத் லியப்லுவக்கும் ஐயிக்கும் அஹ்சனு அமலா. மக்களே, உங்களுக்கு வாழ்க்கையும் மரணத்தையும் கொடுத்தது எதற்காக தெரியுமா? யார் யாரெல்லாம் ஒழுக்கமாக ஈமானிய உணர்வோடு தக்வாவோடு இறைவனுக்கு பயந்து வாழ்ந்து கொள்கிறீர்களோ என்று பார்ப்பதற்காகத்தான். ஆனால் இறைவன் என்றால் பரவாயில்லை, இறைவன் தண்டனை என்றால் பரவாயில்லை, சொர்க்கம் என்றால் தேவையில்லை, நரகமா பார்த்து கொள்ளலாம் என்கிற ஒரு மெத்தன போக்கில்தான் இந்த உலக வாழ்க்கையில் சமுதாயம் பின்னப்பட்டு என்ன தவறை செய்தாலும் பரவாயில்லை, யார் கேட்க போகிறார்கள், யார் பார்த்து விட போகிறார்கள், தாய் பார்த்தாலும் பரவாயில்லை, தந்தை பார்த்தாலும் பரவாயில்லை, எனக்கு என்னுடைய சுகம் முக்கியம், எனக்கு என்னுடைய உலக ஆடம்பரம் முக்கியம், எனக்கு இந்த உலகத்திலே எல்லா சந்தோஷங்களையும் பெற்றவனாக நான் வாழ வேண்டும் என்கிற ஒரு ஆசையில் தான் இன்றைய சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால், இந்த லூத் நபியினுடைய சமுதாயத்துக்கு இறைவன் தண்டனையை அளித்தான். அதே தண்டனையை அதே வேதனையை இந்த மக்களுக்கும் அல்லாஹ் இறக்க மாட்டான் என்று யாராவது சொல்ல முடியுமா? ஃபேஷன் ஆகிவிட்டது. கல்லூரிகளிலும் ஹாஸ்டல்களிலும் நடக்கக்கூடிய மோசமான பழக்க வழக்கங்களை பார்க்கிறோம். பிள்ளைகளுக்கு மத்தியிலே தங்களுடைய கைபேசியிலே பரிமாறிக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்ன எவ்வளவோ இன்னைக்கு பார்க்கிறோம். எவ்வளவோ தவறான காரியங்கள் இன்னைக்கு வாலிபர்களுக்கு மத்தியிலே ஊடுருவி கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயம் சீர்திருத்த வேண்டும், இந்த சமுதாயத்தில் ஒழுக்கம் ஏற்பட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியினுடைய கடைசி பகுதியாக சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை விவரிக்கக்கூடிய விஷயங்கள் நாம் இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். ஆக இந்த மாதிரியான விஷயங்களை இந்த சமுதாயத்தில் களைவதற்கு பெற்றோர்களே உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு, 66வது அத்தியாயம் 6வது வசனம், ஈமான் கொண்டவர்களே, கு அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, மக்களே உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் கொழுந்து விட்டு எரியக்கூடிய மனிதர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாத நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். காரணம் என்ன? நரக நெருப்பினுடைய வேதனையை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. நரக வேதனையினுடைய தண்டனையை தாங்கிக் கொள்ள முடியுமா?
ஒரு இடத்துல வந்து நெருப்பு எரியணும்னு சொன்னா கிருஷ்ணாலேயோ பெட்ரோலையோ ஊத்துனா தான் எரியும், கேஸ் இருந்தா தான் அடுப்பு எரியும். ஆனால் நரகத்தினுடைய உஷ்ணம் எப்படி எரியும் தெரியுமா? மனிதனையும் கல்லையும் போட போட அதனுடைய உஷ்ணம் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். நாம் நம்மை ஒழுக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். பெண்கள் தங்களுடைய மானத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பத்தினித்தனமான வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆண்களை பொறுத்தவரையிலும் எல்லா சூழ்நிலையிலும் இறைவனுக்கு அஞ்சி வாழ வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், யார் இந்த நாவையும் மறைவிடத்தையும் பாதுகாத்துக் கொள்வார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக சொர்க்கம் முடிவாகிவிட்டது. மை யல்மனு மா பைன லஹ்யைஹி வமா பைன ரிஜ்லைஹி அல்மனு லஹுல் ஜன்னா. ரசூலுல்லாஹ்வினுடைய ஒரு விஷயம், அவங்க பொறுப்பேற்றுக் கொண்ட விஷயம். நீ வந்து அல்லாஹ்வுடைய பாதையில நீ இந்த ரெண்டையும் நீ பாதுகாத்துக் கொள்கிறியா? வாயா, யாரையும் கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுமா, யாரையும் திட்டக்கூடாது, யாருடைய சாபத்தையும் பெற்றுக்க கூடாது. இந்த மாதிரியான அல்லாஹுக்காக பயந்து வாழ்ந்தா இவன் சொர்க்கம் சரி நான் பொறுப்பேற்றுக்கிறேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு அனாச்சாரம் இன்ஷா அல்லாஹ் விபச்சாரத்தை குறித்தும் இந்த மாதிரியான அசிங்கத்தை குறித்தும் ஒரு தனி டாபிக்கா நம்ம பின்னாடி பேசுவோம். ஆக இந்த மாதிரியான ஒரு விஷயம் இன்னைக்கு கண்கூடாக பார்க்கிறோம். ஆக நம்முடைய பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்க்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இஸ்லாமிய நாகரிகம், இஸ்லாமிய கலாச்சாரத்தோடு வளர்க்க வேண்டும். வெஸ்டர்ன் கல்ச்சர் என்கிற பெயரிலையும், அதான் நாகரீக போதை என்கிற பெயரிலேயும் சமுதாய முன்னேற்றம் அடைந்து விட்டது. Cellphone, email, internet, iPod, iPad எல்லாமே எனக்கு கேஷுவல் ஆகிடுது. எது வேணா பார்க்கலாம், எது வேணா இருக்கலாம், யார் யார் கூட வேண்டுமானாலும் இருக்கலாம் என்கிற ஒரு கேவலத்தை இந்த சமுதாயம் சர்வசாதாரணமாக செய்து கொண்டு இருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே, வலாக்கின்ன அதாபல்லாஹி ஷதீத், அல்லாஹுடைய தண்டனை சாதாரணமாக இருக்காது, மிக மிக கடுமையானதாக இருக்கும். ஆக இந்த செய்திகள் எதற்காக சொல்கிறோம்? அந்த லூத் என்கிற சமுதாயம் முதல் முதலாக இந்த தவறை செய்தார்கள். ஆணும் ஆணும் செய்யக்கூடிய ஒரு தவறாக அவர்கள் அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். அழுகிறார், அதாவது மக்களுக்கு ஏகத்துவத்தை சொல்லுகிறார், கேட்பதை போல இல்லை. சும்ம தம்மர்னல் ஆஹரீன் வாம்தர்னா அலைஹி மதரன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், ஒரு கல் மலையை நாம் பொழியச் செய்தோம். கல்மலை சமீபத்துல கூட எல்லா விதமான எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஐஸ் மழை பெஞ்சிச்சு, அது பெஞ்சிச்சுன்னு சொல்றாங்க, அதை அனுபவிக்கலாம். ஆனால் அந்த சமுதாயத்துக்கு இறக்கப்பட்ட கல்மலை இருக்கா இல்லையா? வானத்திலிருந்து ஒரு பெரிய கல் இறங்கும், தலையில விழும், மனிதன் நசுங்கி நாசமாவான். இப்படிப்பட்ட கல்மலையை பொழியச் செய்து இறைவன் தடுத்த காரியத்தையா நீங்கள் செய்கிறீர்கள்? ஆபாசத்தையா அறிமுகப்படுத்தி வைக்கிறீர்கள் உலகத்திற்கு? அருவருப்பான காரியத்தை கேஷுவலாக செய்கிறீர்களா? அல்லாஹ் தடுத்த ஹராமை பாவம் என்கிற நினைப்பே இல்லாமல் நீங்கள் செய்கிறீர்களா? உங்களுக்கு மன்னிப்பு இல்லை. இது நபியை எச்சரித்த பின்னாலும் கூட, அல்லாஹ் தண்டிப்பான் என்கிற நிலைப்பாடு வந்த பின்னாலும் கூட நீங்கள் திருந்தவில்லை. நீங்கள் ஒருபோது உங்களை மாற்றிக்கொள்ளவில்லை மக்களே. அதனால் உங்களுக்கு மின் வரக்கூடிய மக்கள் இந்த தவறு செஞ்சான்னா உங்க ஞாபகம் வரணும். அதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கல்மலையை பொழியச் செய்து அவர்களை அழித்து நாசமாக்கினான் என்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்கிறோம். அந்த மாதிரி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த மாதிரியான அனாச்சாரத்துக்கு எதிராக போராடிய ஒரு நபியாக அவங்க இருந்தாங்கன்றத கூடுதல் தகவலாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் விளங்கிக் கொண்டீர்கள். அடுத்து இன்னொரு நபியாக நாங்கள் இன்றைக்கு பார்க்க வேண்டிய விஷயம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம்.
அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நபியாக வந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி இந்த நபிமார்கள் நம்ம குறைவான சம்பவங்கள் இருக்கிறதுனால இவங்களை ஷார்ட்டா பார்த்து விட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இன்ஷா நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கலாம். அவங்களுடைய வரலாறு எந்த அளவுக்கு நம்ம மனசை உருக்கக்கூடிய எல்லா படிப்பினைகளும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி அவங்களுடைய வரலாறை குர்ஆன்ல அல்லாஹ் எல்லா இடத்துலையும் சொல்றான். இன்ஷா நாளைக்கு நீங்க ரெடியா இருந்துக்கிடுங்க, அந்த வரலாறு நம்ம கேட்க இருக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட அந்த நபிக்கு முன்னாடி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம். நிறைய ஆண்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்கன்னு கேள்விப்படுறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். அதாவது ஆண் சஹர் நேர நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தான் சமைக்கும் போதும் சாப்பிடும் போதும் பார்ப்பாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா எந்த வருஷம் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் ஆண்களுடைய கூட்டம் நிறைய இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்கன்னு கேள்விப்படுறோம். ஆக அந்த அடிப்படையில ஆண்களுக்கு இந்த சம்பவங்கள், இந்த செய்திகள் பெரிய படிப்பினையாக இருக்கும். ஏன்னா ஆண்கள் ஒரு வியாபாரிகளாக இருக்கிறோம். அந்த வியாபாரத்துறையில் மோசடி செய்த ஒரு கூட்டம் யார்? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமினுடைய சமுதாயம். அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், அதாவது மதியன் என்கிற ஊரில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தார்கள். அந்த மதியன்கிற ஊர்ல பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா வளங்களையும் ஏற்படுத்தி அந்த மக்களை சிறப்பித்து வைத்தான். ஆனா அவங்க செஞ்ச பாவம் என்ன தெரியுமா? பொருளாதாரத்தில் மோசடி செய்தார்கள். பொருளாதாரத்துல மோசடி, அவங்க அந்த சமுதாயம் பண்ண குற்றம் பொருளாதாரத்துல மோசடி. அந்த மோசடியை குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எச்சரிக்கிறான். 7வது அத்தியாயம் 85வது வசனம். கால யா கௌமி மா லக்கும் மின் இலாஹின் கைருஹு அவ்ஃபுல் கைல வல் மீசான். அளவை நிறுவையை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, அதை நீங்க மோசடி பண்ணிடாதீங்க. இன்னைக்கு சர்வ சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயங்கள். நிறைய இடங்களுக்கு நாம பயன் பண்றதுக்காக போவோம். அதுல ஒரு ஏரியாவுக்கு போகும்போது அந்த ஊர் மக்களுடைய தொழில் என்ன தெரியுமா? எடை போட்டு அதுல வரக்கூடிய காசை அடிச்சு அதுல வாழக்கூடிய மக்கள் பல பேர் இருக்கலாம். எவ்வளவு பெரிய ஒரு மோசம் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடை வீதிக்கு செல்கிறார்கள். அந்த கடை வீதிக்கு சென்று ஒரு நபருடைய அந்த கோதுமையினுடைய அந்த பேக்ல கையை நுழைக்கிறாங்க. கையை நுழைச்சு பார்த்தா ஈரமா இருக்கு. பெருமானார் அவ்வளவு கோபப்படுறாங்க. அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் நீங்கள் அலட்சியம் காட்டுகிறீர்களா? பொருளாதார விஷயத்துல நீங்கள் அளவிலே மோசம் செய்கிறீர்களா? ஏன்னா ஈரமா இருந்துச்சுன்னு வைங்களேன், எடை போடும்போது ரொம்ப வெயிட் கூட தெரியும். நீங்கள் இதை காய வச்சு விற்க மாட்டீங்களா? அந்த சஹாபி தெரியாம பண்ணிட்டார். யார் ரசூலா, நேற்று தான் மழை பெஞ்சிச்சு யார் ரசூலல்லா, அதுல கொஞ்சம் ஈரமாயி போச்சு, வேணும்னா வேணும் ஈரமாக்கி வெயிட் அதிகம் ஆக்குறதுக்காக நாங்கள் பண்ணல. எது எப்படியோ என்ன காரணம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அளவையில் நிறுவையில் கரெக்டாக இருக்கணும். கூட போனா அது வேற விஷயம். 1% குறைஞ்சாலும் கூட அது பெரிய ஒரு தண்டனையாக இருக்கும். ஆனா இந்த மாதிரி அளவில் மோசடி செய்தவர்கள் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சமுதாயம், அவர்கள் கடுமையான ஒரு தண்டனையை அடைந்தார்கள். ஏன்னா எவ்வளவோ சொல்றாரு அந்த சமுதாய மக்கள்கிட்ட, ஏம்பா நீங்க திருந்திருங்க, வியாபாரத்துல பெர்ஃபெக்டா இருங்க. ஆனா கேட்ட மாதிரி இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? எக்குத்தாவுன்னு தரியக்க பாதைகளை என்ன பண்றாங்க, தடுத்தார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சில மக்களை சபித்தார்கள். அதாவது ஒரு ரோடு 4 ரோடு பிரியுதுன்னு சொன்னா இந்த ரோடு இங்க போவோம், அந்த ரோடு அங்க போவோன்ற நிலைப்பாடு இருக்கும்போது என்ன பண்றாங்க, இந்த ரோடுக்கு போக வேண்டிய அந்த இது சிம்பிளை வந்து வேற ரோடுக்கு மாத்தி வச்சிடுறது. இது பெரிய தவறு. இன்னைக்கு இந்த நம்ம சிட்டியை பார்த்தோம்னா மக்கள் போறக்கூடிய அந்த போர்டு, இந்த ஊருக்கு போறங்கிற போர்டு மேலே போஸ்டர் அடிச்சு ஓட்டியிருக்கான். என்ன சமுதாயம், சிந்திக்கக்கூடிய மக்களாக தானே இருக்கிறான். வெளியூர்ல இருந்து வரக்கூடியவங்க, புதிதாக வரக்கூடியவங்க எதை பார்த்து அடையாளம் காணுவாங்க? எதுக்கெடுத்தாலும் போஸ்டர் அடிச்சு ஒட்டி எல்லாத்தையும் சீர்கழிக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆக அது ஒரு பெரிய தவறாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள். அந்த தவறையும் செய்தவர்கள் யார்? இந்த மக்களாக இருந்தார்கள். பாதையில அமர்வதை தடுத்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில சஹாபாக்கள் ரோட்ல அமர்ந்திருக்கிறாங்க. எதுக்கு நீங்க ரோட்ல அமர்ந்திருக்கிறீங்க? தெருவில் அமர என்ன காரணம், உங்களுக்கு என்ன தேவை ஏற்பட்டது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கொஞ்சம் ஓய்வு எடுக்க, யாரும் கொஞ்சம் காத்து வாக்கா உட்கார்ந்துருக்கிறோம். காத்து வாக்கா உட்கார்றது பிரச்சனை இல்லப்பா, இந்த ரோட்ல தெருவுல நீங்க உட்கார்ந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பல பொறுப்புகளை அல்லாஹ் சாட்டிடுறான். என்னென்ன பொறுப்பு யாரோ சொல்ல, நாங்க என்ன செய்யணும்? தெருவில் நீங்கள் அமர்ந்தால் அந்நிய பெண்கள் போவாங்க வருவாங்க, அவங்கள பார்க்க கூடாது. இன்னைக்கு என்ன பண்ணுவான், காலேஜுக்கு போற பசங்களும் அல்லது வாலிப பசங்களும் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏரியாவை, ஒரு தெருவை, ஒரு செவரை வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. ஏதாவது ஒரு செவரை வந்து பார்த்து வச்சுக்கிறது. அங்க உட்காந்துக்கிட்டு அங்க போய் நிக்கிறதே பொண்ணுங்களை பாக்குறதுக்கு தான், அங்க போய் நிக்கிறதே பொண்ணுங்களுக்கு மார்க் போறதுக்கு தான். இந்த என்ன சமுதாயம், என்ன கேவலம் இது! எவ்வளவு, அதாவது ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய நேரங்கள் வந்து நேரம் பத்தலங்கிறான், ஆனா இவன் வந்து டைம் பாஸ்ங்கிறான், நேரம் போகலங்கிறான், ஒரு நாள் ஃபுல்லா சும்மா வெட்டியே தூங்கியே கழிக்கிறான். அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், நிஅமத்தானி மக்பூபுன் கஸீரும் மினன் நாஸ், இரண்டு பெரிய நிஅமத்துகளை இந்த சமுதாயம் வீணடிக்கிறது. அஸ்ஸஹத்து வல் ஃபராகு, ஓய்வும் ஆரோக்கியமும். அந்த ஓய்வும் ஆரோக்கியத்தை நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறானே, அதை வீணடிக்கலாமா? அதை வந்து பால்படுத்தலாமா? இன்னைக்கு இந்த ஒரு நாள், இந்த 2012 ரமலானுடைய மாசத்துல இருக்கிறோம். இந்த ரமலான் நம்ம லைஃப்ல திருப்பி கிடைக்குமா? அது ரமலான் நம்ம திருப்பி நம்ம அடைய முடியுமா? திருப்பி நம்ம ஒரு 10 வருஷம் கழிச்சு 2012 வருமா? வராது. இந்த ஒரு நொடியை நம்ம சும்மா வீணா கழிச்சிட்டோம்னா அது நம்ம லைஃப்ல வரவே வராது. ஆனா உங்க நேரங்களை செதுக்குங்கள், உங்க நேரத்தை வந்து பெர்ஃபெக்டா பிளான் பண்ணுங்க. அந்த மாதிரி பாதையில் அமர்ந்தால் பெண்களை பார்க்க கூடாது. ரெண்டாவது, பாதை ஏதாவது முற்கள் கடந்தால், பாதையில் ஏதாவது மக்கள் இடையூறு தரக்கூடிய பொருள் யாரா இருக்கட்டும், இஸ்லாமியர்களும் வருவாங்க, இஸ்லாமிய அல்லாத சகோதரர்களும் வருவாங்க, கிறிஸ்டியன்ஸ் மக்களும் வருவாங்க, கடவுளே இல்லைங்கிறவனும் வருவான். யாரா இருந்தாலும் மனுஷன் என்கிற குணத்தை பார்த்து பாதையோட முள்ளையோ அல்லது கல்லையோ அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு பக்குவம் இருக்க வேண்டும். ஆனா அந்த பக்குவம் யார்கிட்ட இல்ல. அந்த ஷுஐப் என்கிற நபியை தானே பார்த்துட்டு இருக்கணும் இப்போ. அந்த நபியுடைய சமுதாயத்துக்கு இல்ல. மனுஷங்களை தொல்லை தரக்கூடிய விஷயங்கள்லாம் பாதையில போடுறது. இன்னைக்கு பார்ப்போம், இந்த ஃபிஷ்ஷு, இந்த ப்ரான்ஸ், இந்த மீன், இறால்லாம் அதை கிளீன் சுத்தம் பண்ணி அதோடைய தோலை கொண்டு போய் ரோட்ல அப்படியே தூக்கி விசிறி அடிப்பாங்க. ஏன்னா ரோட்ல போறக்கூடிய மேலே ஏதாவது பட்டு போயிட போது, அது ரோட்ல தான் விசிறி அடிக்கிறோமே, எவ்வளவு அடுத்த ஆளுக்கு அதை சுவாசிக்கும், எவ்வளவு கெட்ட வாடை ஏற்படும். அதை கொண்டு போய் சரியான இடத்துல போட்டுவோம் என்ன கிடையாது. எவன் என் வீடு நல்லா இருக்கு, என் இடம் சுத்தமா இருக்கு, அடுத்த ஆள் நார்னா என்ன, இப்படிதான் சமுதாயம் நினைக்குது. ஆக ஒரு உண்மையான இறை நம்பிக்கையான யார் என்று சொன்னால் தான் எதை விரும்புவானோ அதையும் பிற மக்களுக்கு விரும்ப வேண்டும்.
தனக்கு எதை சுத்தமாக நினைத்துக்கணும் அதையும் தன்னோட சமுதாயம் சுத்தமாக நினைக்கணும். அப்படி நினைச்சான்னு சொன்னா ஒவ்வொரு வீதியும் சுத்தமா இருக்கும், ஒவ்வொரு ஊரும் சுத்தமா மாறிடும். ஆனா அந்த விதமான ஒரு பக்குவம் நம்முடைய வாழ்க்கையில நல்லா மீனை ஆஞ்சிட்டு என்ன பண்றது, அப்படியே நாத்தத்தோடு கொண்டு போய் வாசல்ல கொட்டுறது, இது சாத்தியமா? இது வந்து ஒழுக்கமான ஒரு விஷயமா? இல்லை. ஆக எதுக்கு இதை சொல்றோம்னா, பாதைகளில் பேணக்கூடிய ஒழுங்குகளை பேணணும். அந்த ஒரு ஒழுக்கம், முதல் ஒழுக்கம் என்னது? வியாபாரத்துல அளவை நிர்வகி சரியில்லாம மோசடி பண்ணாங்க ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம். ரெண்டாவது, பாதையில வந்து அதுக்கு பேண வேண்டிய ஒழுக்கத்தை அவங்க பேணல. அடுத்து என்ன தவறு செஞ்சாங்க? அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய இபாதத்துகள் விஷயத்துல இறைவனை வணங்குறத பொடுபோக்குத்தனம். ஏன்? சம்பாதிக்கிற மைண்ட் வந்துட்டா அவருக்கு எனக்கு இபாதத்து வராதுங்க. சம்பாதிக்கிற மைண்டு எப்ப பார்த்தாலும் கடை வீடு, இதுதான் நம்ம மனுஷனுடைய சமுதாயம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை நினைப்பதை விட்டு, அல்லாஹ்வை துதிப்பதை விட்டு, இறைவனை வணங்குவதை விட்டு உங்களுடைய குழந்தைகளும் செல்வங்களும் உங்களை தடுத்தர வேணாம். எனக்கு தொழுவ போறேனா, வியாபாரம் குவிஞ்சி ரோடு வரைக்கும் நிக்குது. இந்த வியாபாரம் முக்கியமா தொழுகை முக்கியமா? பல பேர் தேர்ந்தெடுப்பது வியாபாரம் பண்ணிட்டு அப்புறம் போய் நம்ம தொழுதுக்கலாம். என்ன அப்புறமே தொழுதுக்கலாம்? அல்லாஹ் சொல்றான் டைம் பாங்கு சொன்னா வந்து நின்று தொழுதுட்டு போன்னு சொல்லி. ஆனா இவங்களே இவங்களை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது, நம்ம அப்புறம் தொழுதுக்கலாம், இப்புறம் தொழுதுக்கலாம், சேர்த்து தொழுதுக்கலாம், நாளை தொழுதுக்கலாம், நாளை தொழுதுக்கலாம்னு சொல்லி யாரு கொடுத்த அனுமதின்னு நான் கேட்கிறேன். வியாபாரம் முக்கியமா அல்லாஹ் முக்கியமா? அந்த வியாபாரத்தை கோடி ரூபாய் வருதா, தொழுகை இழந்த 1000 ரூபாய் வருதா, 10,000 வருதா, அதை இழந்தாலும் பரவாயில்ல எனக்கு அல்லாஹ் தான் முக்கியம்னு போனா ஏதாவது வழியில அதை விட பல மடங்கு நமக்கு ரெட்டிப்பாக அல்லாஹ் தருவான். அல்லாஹ் சொல்லக்கூடிய வாக்குறுதி, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா ஸிக்ரில்லாஹ், அல்லாஹ்வினுடைய நினைப்பால் அல்லாஹ்வை துதிப்பதற்காக அல்லாஹ்வை வணங்குவதற்காக மக்களே ஓடோடி வாருங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். ஆக அப்படிப்பட்ட ஒரு அலட்சிய தன்மை அல்லாஹ்வுக்கு உலகத்திலேயே பிடித்தமான இடம் எதுங்க? எதுங்க? பள்ளிவாசல், இறை இல்லங்கள். அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப வெறுக்கத்தக்க இடம் எது? அல் அஸ்வாக், மார்க்கெட், கடை வீதிகள். ஆக அப்படிப்பட்ட கடை வீதிகள்ல தான் இன்னைக்கு நம்ம அல்லாஹ்வுடைய நினைப்பெல்லாம் வியாபாரம் வியாபாரம் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான நேரத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடுமையான தண்டனை ஏற்படுத்தினான். அல்லாஹ்வினுடைய வேதனை அவர்கள் சுவைக்க ஆரம்பித்தார்கள். கடுமையான ஒரு வெயிலை அல்லாஹ் ஏற்படுத்தி, இவ்வளவு பாவம் பண்ணா, வியாபாரத்துல மோசடி, பாதையில பேண ஒழுக்கத்தை பேணுறது இல்ல, வியாபாரத்தை முன்னிறுத்தி தொழுகை இபாதத் எதுவுமே இல்லாம இருந்த காரணத்தினால ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவோ சொல்றாரு, கேட்காததுனால அவங்களுக்கு வந்து அல்லாஹ் அப்படியே ஒரு கடுமையான வெக்கை ஏற்படுத்தினான், கடுமையான ஒரு ஹீட்டு. இன்னைக்கெல்லாம் ஒரு கரண்ட் இல்லைன்னா அப்படியே துடியா துடிச்சிடுறான் மனுஷன். அப்படிப்பட்ட காற்றே இல்லாம ஒரு வெக்கை.
அதுல வந்து அப்படியே சுருங்கி ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு அழகான ஒரு மேகம் வருகிறதுங்க. ஒரு அழகான ஒரு மேகம். மக்கள்லாம் நினைக்கிறான், ஆஹா நம்ம வந்து அந்த மேகம் வந்து நமக்கு வந்து நிழல் தரப்போகுதுன்னு சொல்லி எல்லாரும் அந்த நிழலுக்குள்ள வந்து நிக்கிறாங்க. அவங்க நின்ற இடத்தை அல்லாஹ் அப்படியே பிளந்து விட்டான். பிளந்து அந்த மக்களை பூமிக்குள் போட்டு அந்த பூமி அப்படியே நசுக்கி விட்டான். புரியுதுங்களா? இது எதுக்காக? வீணுக்காக சும்மா கொடுத்தான் அல்லாஹ்? இல்லை. பல தடவை நபி எச்சரித்த பின்னாலும் கூட இறைவனுடைய தண்டனையை அவங்க காதுல வாங்கிக்கவே இல்லை. எந்த நிழல் நமக்கு நிழல் தருமோ நினைச்சாங்களோ அந்த நிழலுக்கு கீழேயே போட்டு அல்லாஹ் நசுக்கி அந்த மக்களை இல்லாமல் ஆக்கினான். யார் யாரெல்லாம் வியாபாரத்தில் மோசடி செய்தார்களோ, யார் யாரெல்லாம் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் வியாபாரம், உலகம், பணம், காசு இதுதான் பெருசுன்னு நினைத்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உலகத்திலேயே கொடுத்த தண்டனை இதுவெல்லாம் அன்பிற்கினியவர்களே. ஆக இப்படிப்பட்ட பொடுபோக்குத்தனம் நமக்கு வேண்டாம். எவ்வளவு கோடி ரூபாய் கிடைத்தாலும் அளவில் பெர்ஃபெக்டாக இருக்க வேண்டும். பாதையில் முட்கள் கடந்தால், பாதையில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் அதை பாராமல் சௌரியம், அதாவது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அதை நகர்த்தி போடக்கூடிய ஒரு சின்ன விஷயம் நினைக்கிறோம். ஆனா அது அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெற்று தருகிறது. அல்லாஹ் ரசூல் தான் முக்கியம், வியாபாரம் இரண்டாவது என்கிற ஒரு பக்குவத்தில் நம்முடைய நிலைப்பாடுகள் அமைத்துக் கொள்வோம். ஆக இன்றைய தினம் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்தும் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமை குறித்து நாம் கேட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு நம்முடைய பொருளாதாரத்திலே ஹலால் ஹராம்களை பேணி நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய செல்வங்கள் நீதமான முறையிலே நிலுவையிலே மோசடி செய்யாமல் இருந்து எந்த சூழ்நிலை லூத் நபியினுடைய சமுதாயம் செய்த அக்கிரமத்தை, அது போன்ற ஆபாச காரியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை அந்த மாதிரி சிந்தனைக்கு கூட வராமல் ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்து அவனுடைய திருப்தியையும் அவனுடைய கண்ணியத்தையும் பெற்ற மக்களாக, அவனுடைய கண்ணியத்திற்கு அவனுடைய அன்பிற்கு சொந்தக்காரர்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா லா துஆகிதுனா இன் நசீனா வ அக்தஅனா ரப்பனா வலா துஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Who is the Loved One? Allah. Who is Ar-Rahman? Allah. Who is Al-Mannan? La ilaha illallah, Muhammadur Rasulullah.